அப்போஸ்தலர் மூன்று. ஜெபவேளையாகிய ஒன்பதாம் மணி நேரத்துல பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போறாங்க. அந்த தேவாலயத்தோட அலங்கார வாசல் எனப்பட்ட வாசல்ல தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷனை சும சுமந்து கொண்டு வந்து அவன் வந்து தேவாலயத்தில் பிரவேசிக்கிறவங்க கிட்டலாம் பிச்சை கேட்கும்படி அவனை அந்த வாசல்ல வைக்கிறாங்க. இவன் என்ன பண்ணுவான்னா, தேவாலயத்துக்குள்ள பிரவேசிக்கிறவங்க கிட்டலாம் பிச்சை கேட்பான். அப்போ பேதுரு யோவானும் தேவாலயத்துக்குள்ள போறாங்க. அப்போ இவன் வந்து என்ன பண்றான்னா அவங்க கிட்ட பிச்சை கேட்கறான். பேதுரு யோவானும் அவனை உற்று பார்த்து எங்களை நோக்கி பாருன்னு சொல்றாங்க. அப்போ இவன் என்ன நினைக்கிறான்னா, அவங்க கிட்ட இருந்து நம்மளுக்கு ஏதாவது கிடைக்கல கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நோக்கி பார்க்கிறான். அப்போ பேதுரு சொல்றாரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட அப்படின்னு சொல்லிட்டு வலது கையால அவனை பிடித்து தூக்கி விடுவான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பெலன் கொண்டு அவன் குதித்து எழுந்து நின்று நடந்து தேவனை மகி துதித்து கொண்டு தேவாலயத்துக்கு போறான். இதை பார்த்துட்டு இருந்த ஜனங்கள் எல்லாரும் ஆச்சரியப்பட்டு பிரமித்து என்ன பண்றாங்கன்னா, சாலமோன் மண்டபம் என்னப்பட்ட மண்டபத்துல பேதுருக்கிட்ட வாராங்க. அப்போ பேதுரு வந்து அவங்கள பார்த்து சொல்லுவான், இஸ்ரவேலரே, நீங்க இதை குறித்து ஏன் ஆச்சரியப்படுறீங்க? நாங்க வந்து எங்க சுய சக்தினாலாவது எங்களுடைய சுய பக்தினாலாவது இவ இவனை நடக்க பண்ணல, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலதான் இவன் வந்து பலப்ப பலப்பட்டிருக்கான். அவருடைய நாமந்தான் இவனை பலப்படுத்தியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவருடைய தேவனாகிய நம்முடைய தேவன் இயேசுவை வந்து மகிமைப்படுத்தினாரு. நீங்க என்ன பண்ணீங்க? இயேசுவை ஒப்பு கொடுத்தீங்க. பிலாத்து அவரை விடுதலையாக்கணும் அப்படின்னு தீர்மானித்த போது நீங்க வந்து அந்த பரிசுத்தமும் நீதியும் உள்ளவரை மறுதளிச்சு கொலை பாதகனை விடுதலையாக்கணும்னு சொல்லி சொன்னீங்க. ஆனா தேவன் வந்து இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்புனாரு. அதுக்கு நாங்கெல்லாம் சாட்சியா இருக்கிறோம். நீங்களும் உங்க அதிகாரிகளும் அறியாமையினாலதான் இதை செய்திருக்கீங்க. ஏன்னா கிறிஸ்து பாடுபடணும் அப்படின்னு சொல்லி தீர்க்கதரிசிகள் எல்லாருமே முன்னறிவிச்சிருக்காங்க. அதுதான் இப்போ நிறைவேறி இருக்கு. நீங்க வந்து உங்க பாவத்திலிருந்து உங்க பாவங்களை நிவிர்த்தி செய்யறதுக்காண்டி நீங்க என்ன பண்ணணும், மனம் திரும்பி குணப்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. மோசே வந்து நம்முடைய பிதாக்களை பார்த்து, கர்த்தர் என்னை போல ஒரு தீர்க்கதரிசியை உங்க சகோதரனிலிருந்து எழும்ப பண்ணுவாரு, அவருக்கு நீங்க செவி கொடுங்க. அப்படி செவி கொடுக்காதவங்க வந்து ஜனத்தில் இராதபடிக்கு நிர்மூலமாக்கி போடப்படுவான்னு சொல்லி சொல்றாரு. சாமுவேல் முதற்கொண்டு யாரெல்லாம் தீர்க்க தரிசனம்னு சொன்னாங்களோ எல்லாருமே இந்த நாட்களை முன்னறிவிச்சிருக்காங்க. அந்த தீர்க்கதரிசிகளுக்கு நீங்க புத்திரரா இருக்கிறீங்க. தேவன் வந்து ஆபிரகாமுக்கு கொடுத்த அந்த வாக்கு தத்தம் வந்து அந்த வாக்கு தத்தத்துக்கு உடன்படிக்கைக்கு நீங்க புத்திரரா இருக்கிறீங்க.
தேவன் வந்து உங்களை இந்த பொல்லாப்புகளிலிருந்து விலக்கி ஆசீர்வதிக்கிறதுக்காக தான் தேவன் இயேசுவை உயிரோடு எழுப்பி ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட முதலாவது உங்ககிட்ட அனுப்புனாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார்.